அன்பான DANTV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாங்கள் ஒப்பீடு செய்து கொள்ளக்கூடாது. யாரையும் யாருடன் யாருடனும் ஒப்பீடு செய்யக்கூடாது. இதற்கு நாங்கள் ஒரு சிறிய கதையினை பார்ப்போம். ஒரு ஊரில் ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று வளர்ந்திருந்தது. அந்த ஆலமரத்தில் ஒரு சிறிய சிட்டுக்குருவி ஒரு பொந்தில் பொந்தமைத்து அழகாக வாழ்ந்து வந்தது. ஆனால் அந்த சிட்டுக்குருவிக்கு ஒரு மனக்கவலை இருந்தது. தன்னை விட உயரமான தூரத்தில் பறவைகள், பெரிய பெரிய பறவைகள் வானத்தில் வட்டம் அடிப்பதை மிகவும் ஆச்சரியத்துடன் பார்க்கும். அதே நேரம் மனதில் கவலை கொண்டது. எனக்கு இவ்வாறு பெரிய சிறகுகள், பெரிய உருவமாக நான் இருந்திருந்தால் வானத்தில் உயரத்தில் பறந்து வட்டமடிப்பேனே, என்னை மட்டும் இறைவன் ஏன் இவ்வாறு படைத்தான்? தினமும் அதற்கு இது ஒரு கவலையான விடயமாகவே இருந்தது. அது ஒரு நாள் கடவுளிடம், கடவுளே, ஏன் இவ்வளவு வஞ்சகத்தனம்? என்னை மட்டும் ஏன் இவ்வாறு சிறிய பறவையாக படைத்தாய்? மயிலை பார், மயிலுக்கு அழகான தோகைகளை கொடுத்துள்ளாய். குயிலை பார், குயிலுக்கு இனிமையான குரலினை கொடுத்துள்ளாய். எனக்கு மட்டும் ஏன் இவ்வாறு செய்தாய்? கடவுள் சிரித்து கொண்டே கூறினார், நீ ஏன் சிட்டுக்குருவி இவ்வாறு நினைக்கின்றாய்? என்னுடைய படைப்பில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விடயங்களும் அதிசயமானவை. என்னுடைய படைப்பில் யாரும் தாழ்ந்தவர்களோ உயர்ந்தவர்களோ என்று இல்லை. நீ மற்ற மனிதர்களைப் போல் உன்னை தாழ்வாக நினைத்து உன்னை குறைவாக மதிப்பிட்டு நீயே முட்டாளாக்கி கொள்ளாதே. உன்னை நீயே முட்டாளாக்காதே. நீ நீயாகவே இரு, அதுதான் உனக்கு நல்லது. ஆம், இறைவனுடைய படைப்பில் ஒவ்வொருவரும் அதிசயமானவர்கள். ஒவ்வொருவரும் தனித்திறமை வாய்ந்த மனிதர்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமைகள் காணப்படும். மனிதர்கள் என்று மற்றவர்களை பார்த்து அவர்கள் பணக்காரராக இருக்கின்றார், நாங்கள் ஏழைகளாக இருக்கின்றோம், அல்லது அவள் அழகானவளாக இருக்கின்றாள், நான் அழகில்லையே. ஒவ்வொரு விடயத்திலும் மற்ற மனிதர்களோடு நாங்கள் ஒப்பீடு செய்து கொண்டு எங்களுடைய மகிழ்ச்சியை தொலைத்து கொண்டு இருக்கின்றோம்.
மற்றவர்களுடன் ஒப்பீடு செய்வதை நிறுத்தி எங்களுக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கு, இறைவன் படைப்பில் நாங்களும் அதிசயமானவர்கள் என்று காணும்போது எங்களுடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதைத்தான் இந்த சிறிய கதையினூடாக பார்த்தோம். இனி யாரும் நாங்கள் யாருடனும் ஒப்பீடு செய்யக்கூடாது. மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜீவனா. நன்றி, வணக்கம்.